ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ காலையில் காலையில் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அடுப்புக்கறி வாங்க தானே போயிட்டுருக்கோம். எதுக்குன்னா வந்துட்டு அடுப்புக்கறி வந்து இஸ்திரி பண்ணுறதுக்கு அடுப்புக்கறி தீர்ந்து போச்சு. அந்த அடுப்புக்கறி வாங்க தாங்க போயிட்டுருக்கோம். வாங்க அந்த அடுப்புக்கறி டிப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு சின்ன ஜங்ஷன் ஒன்று, அந்த ஜங்ஷனில் ஃபுல்லாக டிராஃபிக் வேறு. யாருக்கும் எமர்ஜென்சி போலங்க, ஆம்புலன்ஸ் போயிட்டு. இதுதான் அடுப்புக்கறி கடை தெரியுதுங்களா? மூட்டைலாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கே தான் போய் வாங்க போகிறோம். வாங்க போய் வாங்கலாம். நான் ஒரு அஞ்சாப் கறி வேணுமே.
இரா பண்ணுறேன். ஓடணும் ஆகிட்டு பார்த்துங்கிறேன், அது எதுனா ஆகுது.
ரோட்டில் எல்லாம் மழையில் நனைஞ்சிட்டு இருக்குங்க. இன்னும் பயங்கரமான மழை. என்ன நஷ்டம் ஆச்சுங்களா?
என்ன பண்ணணும்?
ஆனால் அந்த மழை வந்து இப்படி ராவடி பண்ணுது.
ரொம்ப தலைவலியாக இருக்குது எங்களுக்கு வேறு,
ஆ
ரொம்ப தலைவலி இருக்குது.
ஆ நேற்று நல்லா இருந்தேண்ணா, ஃபுல்லாக கோல்ட் ஆகிட்டு இருக்கு. வாய்ஸே சேஞ்ச் ஆகிடுச்சு ஒரு நைட்டுக்குள்ளே.
காலையில் எவ்வளோ மழை.
ஆ ஆ இன்னைக்கு ஆம்புலன்ஸாக போயிட்டுருக்கு பாருங்கள். ஒரு வழியாக அடுப்புக்கறி வாங்கியாச்சு. வாங்கிட்டு ஃபுல்லாக நல்லா கட்டிட்டு கிளம்புறோம்.
கடுப்பாயிடுச்சுங்க. காலையில் அடுப்புக்கறி வாங்கலான்னு சொல்லிட்டு வந்தால் இந்த போலீஸ்காரனுங்க சுத்த சுத்த விட்டானுங்க. அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, பயங்கரமான டிராஃபிக்கு. அந்த பக்கம் ஒரு ரூட்டு போகுது ஸ்ட்ரெயிட்டாக, அந்த ரூட்டில் போனால் சீக்கிரம் போயிடலாம். இப்போ இந்த பக்கம் சுத்த விட்டு இப்போ இந்த பக்கம் நெக்ஸ்ட் சிக்னல் வந்து மறுபடியும் உள்ள சந்து பந்தெல்லாம் பூந்து வராங்க. அப்படியே ஒரு வழியாக கஷ்டப்பட்டு அடுப்புக்கறி வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்துட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.